ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஹாலிடேஸும் குவார்ட்டர்லி, ஹாஃபர்லி, ஆனுவல் எல்லா ஹாலிடேஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் திலகர் திடலில் ஏதாவது ஒரு கான்செப்ட் பேஸ் வச்சு பொருட்காட்சி போடுவாங்க. பசங்க இப்போ க்ரோ ஆனதுனால அந்தளவு பெருசாக இந்த எக்ஸிபிஷன் பார்க்குறதுலலாம் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது இல்லை. நாங்கள் அரண்மனை ஃபோர் படம் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் ஆனதுனால பசங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். tajmahal பொருட்காட்சி, அதாவது tajmahal கான்செப்டை வச்சு தான் உள்ளார செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு பொருட்காட்சி வச்சுருக்காங்க. டிக்கெட் வந்து ரொம்ப சிம்பிளாக தலைக்கு ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி வாங்கியிருக்காங்க. நாங்கள் இப்போ எல்லாருக்குமே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளார மூவ் ஆன் ஆகிட்டோம். உள்ளார என்ட்ரன்ஸ்லேயே வந்து மிக்கி மவுஸ் கார்ட்டூன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. மிக்கி மவுஸ் கார்ட்டூன்ஸு குழந்தைங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, அதனால் அந்த கான்செப்டில் வச்சுருந்தாங்க welcome பண்ணுற மாதிரி. உள்ளுக்குள்ளார போன உடனே இந்த நம்ம செல்ஃபி எடுத்துப்போம் இல்லைங்களா, ஃபோட்டோஸு, அந்த கான்செப்டில் இந்த டி டிஜிட்டலைஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறையாவே உள்ளுக்குள்ளார செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் வந்து எல்லாத்தோடையும் ஃபோட்டோ எடுத்துக்காமல் எது எதெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்க முடியுமோ நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த டைனோசர் கூட என் பெரிய பையனுக்கு இந்த டைனோசர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அந்த டைனோசர் கூட ஒரு கிளிப் எடுத்துக்கிட்டான். இங்கே ஃபோட்டோ எடுத்து முடித்த உடனே கர கரடி வந்து நம்மளை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியான ஒரு ஸ்டில் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் சோட்டா பீம் ஸ்டில்லும் வச்சுருந்தாங்க. சோட்டா பீம் ஸ்டில்லெல்லாம் குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு எடுத்துக்கிட்டாங்க. சோட்டா பீம் ஸ்டில்ல என் பசங்க எடுத்துக்கல. யானை அப்புறம் குரங்கு வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரியான கான்செப்ட். இந்த குரங்கு செல்ஃபி எடுக்கிறது பார்க்குறதுக்கு இமேஜினை விட அது ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தென் வந்து அந்த சிறகு கான்செப்ட் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுலேயுமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் ஷார்க் வந்து வ வாயை த திறந்துட்டு இருக்கிற மாதிரி, அது கூட எப்படி ஃபோட்டோ எடுக்கணும்னு தெரில, ஆனால் அது உள்ளார தலையை விட்டு நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எல்லாமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் tajmahal பார்த்தோம். எல்லாருமே உள்ளார வந்த உடனே tajmahal தான் ஃபஸ்ட்டு பார்த்தாங்க. பட் நாங்கள் ஃபேமிலியோடு நேரடியாகவே டெல்லி ஆக்ரா போய் பார்த்ததுனால எங்களுக்கு அது ரொம்ப பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. மற்றது பார்க்காத விஷயங்கள் என்னென்ன இருந்ததோ அதை பார்த்து ஃபோட்டோவில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக தான் நாங்கள் அந்த tajmahalஐ பார்த்துட்டு வந்தோம். tajmahalஐ தான், ஆனால் உள்ளார மற்றவங்களாம் tajmahalஐ தான் ஃபஸ்ட்டு போய் பார்த்தாங்க. அடுத்தது இது ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ளார வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் கண்ணப்பின்னு வாங்காமல் எது நீடடோ எது தேவையோ ரொம்ப யூனிக்கான பொருட்கள் எதுவும் கிடச்சிதுன்னா அதை ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையானது வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பசங்களுக்கு தேவையான அது பசங்க என்னென்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே வாங்கி கொடுத்தோம். அப்புறம் எனக்கு தேவையான ஃபேன்சி மாடல் ஜிம்காஸு, அப்புறம் ஹேர் கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்ஸு, பொட்டு எல்லாமே வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்டு தென் வந்து டாய்ஸ்லாம் விற்றுது. அந்தளவு எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஷாப்பிங் வந்து எந்தளவு சிம்பிளாக முடிக்கணுமோ அந்தளவு சிம்பிளாக முடிச்சுட்டு அடுத்து பானிபூரி சா சாப் பசங்க கேட்டாங்கன்னு வாங்கினோம். ஒரு பிளேட் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருந்தது, பட் டேஸ்ட்டும் நல்லாவே இல்லை. சரி போயிட்டோம், பசங்களுக்காக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தோம். மிளகா பஜ்ஜெல்லாம் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தோம். பட் ஒன்று முப்பது ரூபான்னு சொன்னாங்க. ரொம்ப டூ மச்சாக ஃபீல் பண்ணதுனால ஓகே வெளியில் போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்களை கன்வீனியன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற ராட்டினம், ஊஞ்சல், ராட்சச ஊஞ்சல், பசங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்துலேயுமே ஒரு ரவுண்ட் அழைச்சிட்டு போனோம். அழைச்சிட்டு போயிட்டு பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு இந்த ஊஞ்சல்லாம் வந்து கொஞ்சம் மயக்கம் வந்துடும், அதனால் நான் போகலை. ஃபைனலாக தாஜ்மஹாலை விசிட் பண்ணோம். விசிட் பண்ணி ப ஒரு சுற்று சுற்றி பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி.